அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞானநூல் தொகுப்பின் இறுதிப் பகுதியை இன்று பார்க்க இருக்கிறோம். அனைத்து விதமான சித்தர் பெருமக்களுடைய நூல்களையும் நாம் தொடர்ந்து வாசித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லா சித்தர்களுமே சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகியவற்றை இணைத்து அண்ணாக்கு பாதையிலே வாசியை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பற்றியே விரிவாக சொல்லி வருகிறார்கள். அதிலே அந்தந்த சித்தர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை எல்லாம் தொகுத்தும் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு கருத்தை சொல்லியிருந்த ஒரு சித்தருடைய நூலை அப்படியே பயன்படுத்திக் கொள்ளலாமே, எதற்காக இத்தனை சித்தர்களின் நூல்களை வாசிக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நம்மில் பலருக்கும் அந்த ஆளா அவர் சொல்லியது பொய்யாகத்தான் இருக்கும் என்று சொல்லுவது வழக்கமாக இருக்கிறது. ஒருவர் மட்டுமே ஒரு கருத்தை சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ள நம் மனம் மறுக்கிறது. ஒரே கருத்தை பலர் சொல்லியிருக்கும் போது ஓஹோ, இதில் ஏதோ உண்மை இருக்கிறதே என்று எண்ண தோன்றுகிறது. இதைத்தான் இங்கே திருவள்ளுவநாயனுடைய பாடலை வாசிக்கும் போதும் நாம் அறிந்திருக்கிறோம். இறுதிப் பகுதியை பார்க்கலாம். முன்மலம் ஒழிய லவணம் போச்சு, உனது சடம் ஆதிதமும் தங்கமாச்சு, தன்மயமாய் எடுத்த விதம் சரிதானாச்சு, தந்தையில்லா சன்மம் எப்படி உண்டாச்சு, உன் மயத்தால் உனக்கு தந்தை ஒருதானாச்சு, உப்பு அப்பு அந்தப்படி விதம்தான் யோகியாச்சு, மண் மதம் கான் ஈசனிடம் மௌனமாச்சு, மயமான நித்தரையை மாற்றினாரே. முன்மலம் என்று இங்கே சொல்லுவது முந்தைய பிறவிகளிலே செய்து வந்திருந்த கர்ம வினைகளை. முந்தைய கர்ம வினைகள் தீர்வதன் அடையாளம் எது என்று கேட்டால் உப்பு அற்றுப்போவது. இடைவிடாது செய்யக்கூடிய யோக பயிற்சியின் மூலமாக சிரத்தின் உள்ளே இருந்து உப்பு கரிப்பான ஒரு நீர் இறங்கி வரும். அதை யமன் கோழை என்றும் சொல்லுவார்கள். கசப்பாகவும் உப்பாகவும் புளிப்பாகவும் காரமாகவும் இப்படி பலவிதமான சுவை நீர்கள் சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரும். அதிலே சிரத்தின் உள்ளே இருந்து உப்பு கரிப்பான நீர் இறங்கி வந்தால் லவணம், அதாவது உப்பு என்பது போய்விடும். அந்த நிலை ஏற்படும் போது நம்முடைய ஜடம் என்பது பக்குவப்பட்டுவிடும், தங்கம் போல மாறும் என்று குறிப்பிடுகிறார். தங்கம் போல மாறும் என்று சொன்னால் தங்க நிறத்தை பெறும் என்பது அர்த்தமல்ல. தங்கத்தை போன்ற தூய தேகத்தை பெற்றிருக்கலாம் என்றே திருவள்ளுவர் இங்கே சொல்லுவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தந்தை இல்லாமல் எப்படி ஜனனம் உண்டாக முடியும்? ஆண் பெண் தத்துவம் என்பது இல்லாமல் ஜனனம் என்பது இல்லை. தந்தை என்று சொல்லப்பட்டது சிவ தத்துவத்தை, தாய் என்று சொல்லப்பட்டது சக்தி தத்துவத்தை. சிவ தத்துவம் என்பது அணையாத ஜோதி, சக்தி தத்துவம் என்பது அந்த ஜோதியை அணைத்திருக்கக்கூடிய நெருப்பு தத்துவம், அதாவது அனல் தத்துவம். அதுவையே நாம் இங்கே ஜீவசக்தியாகிய வாயு என்றும் குறிப்பிடுகிறோம். இந்த இரண்டும் இல்லாமல் சிருஷ்டி என்பது நிச்சயமாக இல்லை. உனக்கு தந்தை என்று வந்திருப்பது ஜீவனாகிய சிவனே. அதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் நீ யோகியாகி விடுவாய்.
உப்பு அப்பு என்று சொல்லியதால் உப்பு கரிப்பான நீர் சிரசிலே இருந்து இறங்கி வரும் என்பதை சொல்லுவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி பார்த்தாலும் இந்த உலகிலே நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை என்பது கர்ம வினைகள் காரணமாக ஏற்பட்டதுதான். அதை தீர்த்து கொள்வதற்கு ஈசனுடைய மௌனத்தை நாம் கலைக்க வேண்டும். ஜீவன் தன்னை மறைத்திருக்கிறது. ஜீவனை சரியாக எழுப்பி அதனோடு கலந்துவிட்டால் அதன் பிறகு இந்த உலகிலே நம்மை மாயையிலே தள்ளி வைத்திருக்கக்கூடிய நித்திரை என்பது நீங்கி போகும். ஞானம் என்பது அப்போது பிறக்கும். இருபத்தோர் ஆயிரத்து அறுநூறு சுவாசம் அது எல்லாம் கருதிரண்டு வருவது போல் பத்தாண்டு கடந்து தசை தீட்சைக்கப்பால் அருவுருவாய் நின்ற அசவு சரிப்படும் கான். குறைந்தது எல்லாம் ஆண்டே கேளீர் குரு அருளால் யோகம் என்ற வழிபற்ற துறைகளெல்லாம் கூறினோமே. திருவள்ளுவநாயனாரை கீழ்ஜாதிக்காரன் என்று அன்றைய காலத்திலே ஏசியிருக்கிறார்கள். அது காரணமாகவே தான் எழுதியிருந்த பாடல்களிலே எல்லாம் கேளுங்கள் ஆண்டே கேளுங்கள் ஆண்டே என்றே சொல்லி வருகிறார். மனித உடலுக்குள்ளே இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசங்கள் என்பது ஒரு நாளைக்கு நடைபெறுகின்றன. அந்த சுவாசத்தின் எண்ணிக்கையை யோக சாதகன் ஒருவன் மெல்ல மெல்ல குறைத்து அந்த சுவாசத்தின் எண்ணிக்கையை மிகவும் குறைத்து வருகிறான். அப்படி சுவாசம் என்பது குறைய குறைய அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது பலப்படுகிறது. மிக குறைந்த அளவிலே மாத்திரம் மின்சாரத்தை பயன்படுத்தும் போது மின்சார சேமிப்பு என்பது ஏற்படுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு மின்பொறி கட்டையை பயன்படுத்தி ஒரு விளக்கை எரிக்கிறோம். அந்த மின்பொறி கட்டையை கொண்டு ஒரு பத்து விளக்குகளை எரிக்கலாம் என்று இருக்கிறதாக வைத்துக் கொள்வோம். பத்து விளக்குகளும் ஏக காலத்திலே எரிந்தால் வெகு சீக்கிரத்திலே மின்சாரம் தீர்ந்து போகும். ஆனால் பத்து விளக்குகள் எரிப்பதற்கு பயன்படக்கூடிய அந்த மின்சாரத்தை கொண்டு ஒரு விளக்கை மாத்திரம் எரித்தால் பல மணி நேரத்திற்கு அதனுடைய மின்சாரத்தை பயன்படுத்தி கொள்ள முடியும். அதுபோல நமக்குள்ளே நடந்து கொண்டிருக்கக்கூடிய சுவாசத்தின் எண்ணிக்கையை நாம் எந்த அளவிற்கு குறைக்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு ஜீவசக்தியாகிய வாயுவின் பலம் என்பது அதிகரிக்கச் செய்யும். ஜீவசக்தியாகிய வாயுவின் பலம் என்பது அதிகரித்துவிட்டால் அதன் பிறகு குரு அருளால் யோகம் என்பது நிச்சயமாக நமக்கு கிடைத்துவிடும். எனவே சுவாசத்தின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டியது அவசியமாகிறது என்று இங்கே திருவள்ளுவநாயனார் வலியுறுத்தி சொல்லுகிறார். அஞ்ஞானம் போக்கி சிவமெஞ்ஞானத் துறை ஏறி அநேக காலம் விஞ்ஞானம் வந்து சொல்லும் தைல முறை அறிபவராய் தேவஞானி சன்னாசி மகத்துகள் தான் வசியம் எச்சனி செய்வார் சாஸ்திரம் சொல்வார் எஞ்ஞானம் முழுதும் அறிந்து இருப்பவர்கள் எவரிடத்து எச்சனியும் வாழ்வாள். எச்சனி என்கிற ஒரு தேவதையை பற்றி திருவள்ளுவர் இங்கே குறிப்பிடுகிறார். எச்சனி என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆற்றல் பொருந்திய ஒரு துர்தேவதை.
பெரும்பாலும் சித்தர்கள் இதுபோன்ற தேவதைகளை வசியம் செய்து வைத்திருப்பார்கள். இந்த தேவதைகளை கொண்டு தங்களுக்கு தேவையான மூலிகைகள், தங்களுக்கு தேவையான தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக பயன்படுத்துவார்கள். ஆனால் இவற்றை மாத்திரம் கொண்டு ஒருவர் சித்தர் என்று ஆகிவிட முடியாது. தேவையான பொருட்களை கொண்டு வந்து கொடுப்பதற்கு ஒரு வேலையாளைப் போல இந்த தேவதைகளை பயன்படுத்தினார்களே அல்லாது தன்னுடைய ஆன்மாவை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கு வாசி சாதனத்திலே மாத்திரம்தான் சரியான வழி இருக்கிறது என்பதையும் அவர்கள் கண்டிருந்தார்கள். தைலங்களை உருவாக்கி தலை முழுகுவதற்கு அவர்களுக்கு மூலிகைகளை கொண்டு வருவதற்கு யட்சணிகள் தேவைப்பட்டன. அது காரணமாக சித்தர் பெருமக்கள் தங்களுக்கு ஏவலாட்களாக யட்சணிகளை பயன்படுத்தினார்கள். இன்றைக்கும் கூட கேரள தேசத்திலே மாந்திரிக சாஸ்திரத்தை நன்காக கற்றறிந்திருக்கக்கூடிய சில குடும்பங்களிலே தங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய வேலைகளை செய்வதற்கு யட்சணிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை அனுபவம் அறிந்த பெரியவர்கள் சொல்லி கேட்டிருக்கிறேன். சர்வசாதாரணமாக யட்சணிகள் அவர்கள் வீட்டிலே சகலவிதமான பணிகளையும் செய்யக்கூடிய வேலையாட்களைப் போல வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கருத்தையும் நாம் தெரிந்திருக்கிறோம். அதர்வண வேதத்திலே இந்த யட்சணிகளை பற்றியதான குறிப்புகள் காணப்படுகின்றன. யட்சணிகள் இருப்பது உண்மைதான். அவற்றை வசியம் செய்து சித்தர்கள் தங்களுடைய வேலையாட்களாக பயன்படுத்தினார்கள் என்பதை திருவள்ளுவருடைய இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. முத்து நவரத்தினம் போல் முடிந்த சூற்றம் முன்னோர்கள் பதினெண் பேர் கமலம் போற்றி சத்தி சிவ தீட்சை பத்தும் இரண்டும் வாழி சனகாதி மாமுனி சித்தர் வாழி பத்து நூறு ஆயிரத்து மேலாம் இந்நூல் பரிபூரண சொச்சம் எனும் இருபத்தி எட்டும் வித்தினால் விளைவான சகஸ்திர கணநூல் வேதாந்த ஞான வெட்டி விளக்கம் முற்றே. முத்து நவரத்தனம் இப்படியாக பலவிதமான ரத்தனங்களை தரித்து உருவாக்கப்பட்ட ஒரு தங்கத்தால் செய்யப்பட்ட மகுடத்தைப் போல தேரை போல அழகாக பற்பல சித்தர் பெருமக்களுடைய நூல்களை உள்வாங்கியதாக நான் இந்த நூலை உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். சக்தி சிவ தீட்சை என்றால் என்ன என்பதை சொல்லிவிட்டேன். பத்து என்றால் என்ன, இரண்டு என்றால் என்ன, எட்டு என்ன என்றால் என்ன என்பதை பற்றி எல்லாம் தெளிவாக சொல்லிவிட்டேன். இதையெல்லாம் நான் பாடுவதற்கு எனக்கு ஆசி வழங்கிய சனகாதி முனிவர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். அது மாத்திரமல்லாது பதினெட்டு சித்தர் பெருமக்களுடைய திருவடிக்கமலங்களையும் போற்றி வணங்குகிறேன். பத்து நூறு ஆயிரம் என்று என்னுடைய இந்த நூலிலே ஆயிரக்கணக்கான பாடல்களை கொண்டு தொகுத்து கொடுத்திருக்கிறேன். இது மாத்திரமல்லாது தனியாக திருவள்ளுவர் பரிபூரணம் என்கிற பெயரிலே இருபத்தி எட்டு பாடல்களை கொண்ட தனி நூல் தொகுப்பையும் கொடுத்திருக்கிறேன். நான் அறிந்த ஞானத்தின் கருத்துக்களை நல்லுலகத்தவர்கள் அறிந்து கொள்வதற்காக இங்கே விரிவாகவும் எடுத்து வைத்திருக்கிறேன். இந்த அருமையான ஞானவெட்டி என்கிற நூலை இப்போது நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.
நல்லவர்கள், உண்மையான யோக சாதனத்தின் மீது நாட்டம் கொண்டவர்கள் சித்தர் பெருமக்களை வணங்கி போற்றி செய்து என்னுடைய இந்த நூலையும் வாசித்து ஒப்பிட்டு பார்த்து தங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கான வழியை செய்து கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி திருவள்ளுவநாயனார் தன்னுடைய நூலை முடிக்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருடைய ஆதரவோடும் திருவள்ளுவநாயனாருடைய ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பு இன்றோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் வேறு சித்தர் பெருமக்களுடைய நூல்களை தெரிந்தெடுத்து உங்களுக்கு வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.